நம்ம கிட்ட ஒன் ஹெச்பிலேருந்து ஃபிஃப்டி ஹெச்பி வரைக்கும் எல்லாத்துக்கான ஸ்டார்டரும் இருக்குது. agriculture இருக்குது, ஹவுஸ் ஹோல்டு இருக்குது.
ஒரே லைன்ல ரெண்டு மோட்டர், கிணத்து மோட்டரும் ஓட்டிக்கலாம், போர் மோட்டரும் ஓட்டிக்கலாம். இது வந்து த்ரீ ஃபேஸ் ஆட்டோ சுவிட்ச், டைமரும் இருக்கு, ஆட்டோமேட்டிக்கா இருக்கு, ஸ்டார் டெல்டா டைமரா இருக்கு. இது வந்து சிங்கிள் ஃபேஸ் ஆட்டோ சுவிட்ச், பவர் ஃபிளக்சுவேஷன் ஆச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆகிறதுக்கு வந்து ப்ரிவென்டர். தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகாம இருக்கணும்னாக்கா ஃப்ளோட் சுவிட்ச் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க R line motor two phase three phase ரெண்டுமே ஓட்டிக்கலாம். அப் டு தேர்ட்டி ஹெச்பி மட்டும், twenty five H P thirty H P மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். On off, power சுவிட்ச் settings, three phase voltage, three phase amps with mobile control வேணாலும் நம்ம நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஐகான் கண்ட்ரோல் பேனல்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். ஒரு ஹெச்பிலேருந்து ஐம்பது ஹெச்பி மட்டும் நம்மகிட்ட பேனல்ஸு, கண்ட்ரோல் பேனல்ஸு, சப்மர்சிபிள்ஸ்க்கு தேவையான பேனல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. இது வந்து த்ரீ ஃபேஸ் ஆட்டோ சுவிட்ச், வேறு பேனல்ஸ்க்கு த்ரீ ஃபேஸ் ஆட்டோ சுவிட்ச். இதில் வந்து டைமரும் இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக இருக்குது, ஸ்டார் டெல்டா டைமராக இருக்குது. இது வந்து ஆட்டோ வித் ப்ரிவெண்டர். இதில் ஆட்டோ சுவிட்சாக இருக்குது, ப்ரிவெண்டராக இருக்குது, டைமராக இருக்குது, ஸ்டார் டெல்டா டைமராக இருக்குது, ஆன் டைமராக இருக்குது. இது வந்து சிங்கிள் ஃபேஸ் ஆட்டோ சுவிட்ச், ஆட்டோமேட்டிக்காக இருக்குது, டச் டைமிங்காக இருக்குது, ஆன் டைமராக இருக்குது, ரெண்டுமே வரும் உங்களுக்கு. இது வந்து ஒன்லி ப்ரிவெண்டர், வேறு எந்த பேனல்ஸ்க்கும் ப்ரிவெண்டர் ஒன்லி. பவர் ஃபிளக்சுவேஷன் ஆச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிறதுக்கு வந்து ப்ரிவெண்டர். இது வந்து ஃப்ளோட் சுவிட்ச். மேலே நீங்கள் ஓவர் ஹெட் டேங்க்கு இல்லை அண்டர் கிரவுண்ட் டேங்க்குக்கு ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் வேணும், தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகாமல் இருக்கணும்னாக்கா ஃப்ளோட் சுவிட்ச் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து ஆல் இன் ஒன் பேனல். வேற எக்ஸ்டர்னல் பேனல் எதுனா இருந்துச்சுனாக்கா, எல்என்டி பேனலோ வேற கம்பெனி பேனல்ஸ் எதுனா இருந்துச்சுனாக்கா அதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் இது போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து full digital line, on off, power சுவிட்ச் settings, three phase voltage, three phase amps with mobile control வேணாலும் நம்ம நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து two phase three phase with mobile control with compressor cut off. இதில் வந்து நீங்கள் செப்பரேட்டாக two phase auto சுவிட்ச் separate, three phase auto சுவிட்ச் separate, on off, relay settings, three phase indicator, three phase voltage, three phase amps, dry run protection. உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே பார்த்துக்கலாம். ஃபியூச்சர்ஸ் என்ன என்ன வருதுனாக்கா display amps and voltage, three phase amps voltage காமிக்கும். ஃபால்ட்டு என்ன ஃபால்ட் இருக்குன்னு டிஸ்பிளே காமிக்கும் உங்களுக்கு. ரோட்டரி லாக் ஆச்சுனாக்கா, இல்லை மோட்டர் ரன் ஆகாத ஸ்ட்ரக் ஆச்சுனாக்கா ரோட்டரி லாக் ப்ரொடெக்ஷன் காமிக்கும். Auto start, on timer, timer காமிக்கும். லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் ப்ரொடெக்ஷனும் இருக்குது, ட்ரை ரன் ப்ரொடெக்ஷனும் இருக்குது, C T base overload relay, underload relay ரெண்டுமே இருக்குது. Cyclic timer, on off timer. எனக்கு ஒன் ஹவர் போனோம், டூ ஹவர்ஸ் ஆஃப்ல இருக்கணும்னாக்கா சைக்கிளிக் டைமராக இருக்குது. இதில் நம்ம வந்து மொபைல் கண்ட்ரோலில் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் மொபைல் கண்ட்ரோலில் நம்ம இதை ஆஃப் பண்ண ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஈகோ பேனல்ன்ட்டு இது only for three phase up to three ஹெச்பிலேருந்து seven point five H P மட்டும் யூஸ் பண்ணலாம். இதில் எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. With mobile control, with auto switch, with indicator, two phase, three phase, three phase indicator, three phase voltage எல்லாமே வரும். இது வந்து நியூ இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கிறோங்க. Dual motor control, dual motor control. ஒரே லைனில் ரெண்டு மோட்டர், கிணத்து மோட்டரும் ஓட்டிக்கலாம், போர் மோட்டரும் ஓட்டிக்கலாம். Motor one, motor two option with mobile control. Motor one, motor டூன்ட்டு நம்ம மொபைல் கண்ட்ரோல்லே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இது வந்து சேஞ்ச் ஓவர் எதுவுமே தேவையில்லைங்க இதில். இது வந்து ஆர் லைன் மோட்டர் டென் ஹெச்பிலேருந்து twenty five H P, thirty H P மட்டும் யூஸ் பண்ணலாம்.
ஸ்டார் டெல்டா
நீங்கள் டூ ஃபேஸ், த்ரீ ஃபேஸ் ரெண்டுமே ஓட்டிக்கலாம். இதுவும் நம்ம வந்து மொபைல் கண்ட்ரோலில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Two phase separate auto switch, three phase separate auto switch இருக்கும். இதில் வந்து மெயின் ஒரு இடத்துல ரெண்டு கேபிள் ஒரு இடத்துல கொடுத்துட்டோம்னா டூ ஃபேஸ், த்ரீ ஃபேஸ் ரெண்டுமே ஓட்டிக்கலாம். இது வந்து டென் டு ஃபிஃப்டீன் ஹெச்பி மட்டும் இருக்கு. நெக்ஸ்ட் இந்த பேனல் வந்து அப் டு தேர்ட்டி ஹெச்பி மட்டும், twenty five H P, thirty H P மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து எம்பிடி ஒன்று இருக்குங்க, ஒன்லி த்ரீ ஃபேஸ். இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஹெச்பி மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சிங்கிள் கேபிள், ஒரே கேபிள் பத்து ஹெச்பி மட்டும், மூணு ஹெச்பிலேருந்து பத்து ஹெச்பி மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் மொபைல் கண்ட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம். On off, three phase voltage, three phase amps, auto switch, three phase indicator, settings, on off with mobile control எல்லாமே, dry run protection, overload protection, cyclic timer எல்லாமே இருக்குங்க நம்மகிட்ட.
நம்ம கிட்ட ஒன் ஹெச்பிலேருந்து ஃபிஃப்டி ஹெச்பி வரைக்கும் எல்லாத்துக்கான ஸ்டார்டரும் இருக்குது. agriculture இருக்குது, ஹவுஸ் ஹோல்டு இருக்குது, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம கிட்ட அடிஷ்னலாக ஃபியூஸ் கேரியர் இருக்குது, ஆட்டோ சுவிட்ச் எல்லாமே இருக்குது நம்ம கிட்ட. கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்குது நம்ம கடை. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஸ்ரீஜி காம்ப்ளெக்ஸில் new bus stand west main ரோட்டில் இருக்குது. நம்பர் வந்து seven three nine seven five one seven four three six seven four three six ஒரு நம்பர். அதே நம்பரில் வந்து லாஸ்ட் வந்து டபுள் ஃபோர் நைன் அதை யூஸ் பண்ணால் அது இன்னொரு நம்பர், ரெண்டு நம்பர் இருக்குங்க. சர்வீஸும் சேலமில் அவைலபிள் இருக்குது. நம்ம டீலர்ஷிப்பும் கொடுக்குறோம். யாராவது டீலர்ஷிப் வேணும்னாலும் கேளுங்க, நம்ம டீலர்ஷிப்பும் ப்ரொவைட் பண்ணுறோம்.
Preview.